வணக்கம் SIVAJI MURASU நண்பர்களே.
ஏனென்று நான் சொல்ல வேண்டுமா?
இந்த வாய்ஸ் ஓவர் கேட்குற எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நான் உங்க SIVAJI MURASU. இன்னைக்கு நாம பார்க்க போற பாட்டு வெறும் டியூன் இல்லை, அது ஒரு டைம் மிஷின். தமிழ் இசை பல ராகங்களை கடந்து வந்திருக்கு. ஆனால் சில பாடல்கள் மட்டும் இருக்குங்க, அது காலம் தலைமுறைன்னு எல்லா எல்லையையும் தாண்டி நம்ம மனசுக்குள்ள ஒரு தங்க கோவில் கட்டிடும். அப்படி காலத்தால் அழிக்க முடியாத ரெண்டு ஜாம்பவான்கள் ஒன்று சேர்ந்து ஒரு பெண்ணோட அழகையும் நண்பர்கள் மாதிரி பழகின ரெண்டு சகோதரர்களின் ஆழமான நட்பையும் உச்சகட்ட தத்துவத்தையும் பேசின ஒரு பாட்டு தான் 1962 வந்த படித்தால் மட்டும் போதுமா படத்துல இருக்கிற பொன் ஒன்று கண்டேன். இந்த பாட்டோட ஒவ்வொரு வரியும் கண்ணதாசனோட கவியாற்றலை நமக்கு காட்டும். ஒவ்வொரு நோட்ஸும் விஸ்வநாதன் ராமமூர்த்தியோட இசை மேதமையை பறைசாற்றும். நாம பார்க்க போறது இந்த பாட்டோட வெறும் அர்த்தம் இல்லை, இது எப்படி நம்ம மனச உணர்வுகளை தொட்டது. நான் கண்ட காட்சி நீ காணவில்லைன்னு சொல்லிட்டு எப்படி கடைசியில நீ இன்றி நான் இல்லைன்னு ரெண்டு சகோதரர்களான நண்பர்களும் ஒன்னா முடிச்சாங்க. இந்த நட்பு, காதல், தத்துவம் மூணும் எப்படி ஒரே பாட்டுக்குள்ள அடங்கி இருக்குன்னு ஒரு டீட்டெயிலா பேசலாமா? வாங்க ஆரம்பிக்கலாம். இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் படித்தால் மட்டும் போதுமா, 1962. இசை மெல்லிசை மன்னர்கள் விஸ்வநாதன் ராமமூர்த்தி. பாடல் வரிகள் கவிஞர் கண்ணதாசன். பாடகர்கள் TM Soundararajan, PB Srinivas. நடித்தவர்கள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், கே பாலாஜி. இந்த பாட்டின் சிறப்பு தமிழ் இசையின் இரண்டு மாபெரும் பாடகர்கள் இணைந்து பாடிய நண்பர்களின் உரையாடல் போன்ற பாடல். ராகம் பிருந்தாவன சாரங்கா. எளிமையும் இனிமையும் நிறைந்தது. டிஎம்எஸோட குரல் எப்படி இருக்கும்? கம்பீரமா ஆழமா இருக்கும். சிவாஜி சாரோட கேரக்டருக்கு அந்த குரல் சரியான பொருத்தம். பிபி ஸ்ரீனிவாசோட குரல் எப்படி இருக்கும்? தண்ணி மாதிரி மென்மையா இனிமையா கனவு மாதிரி இருக்கும். பாலாஜி சாரோட அமைதியான கேரக்டருக்கு அந்த குரல் செட் ஆகும். இந்த ரெண்டு துருவங்களும் ஒன்று சேரும்போது ரெண்டு நண்பர்கள் பேசிக்கிற மாதிரி இருக்கிற உணர்வை இவங்க குரல் மூலமா அப்படியே நம்ம மனசுல இறக்கிடுவாங்க. இதுக்கு பேர் தான் குரல் மேஜிக். கவிஞர் கண்ணதாசனை சும்மாவா கவியரசுன்னு சொல்றாங்க. இந்த பாட்டுல அவர் செஞ்சிருக்கிற ஒரு விளையாட்டு இருக்கே, அதுதான் பாட்டோட ஹைலைட். நண்பர்கள் மாதிரி பழகுன ரெண்டு சகோதரர்கள் ரெண்டு பேரும் ஒரு பெண்ணை பார்த்திருக்காங்க. ஒருத்தர் நடமாடும் மேகம் நவநாகரீகம்னு சொல்லுவார். அதாவது அவளோட அழகு ஸ்டைலா மாடர்னா மின்னல் மாதிரி இருக்கும்னு சொல்லுவார். இன்னொருத்தர் நடமாடும் செல்வம் பணிவான தெய்வம்னு சொல்லுவார். அவளோட அழகு பண்போட பாரம்பரியத்தோட பணிவோட இருக்குன்னு சொல்லுவார். அழகை வர்ணிக்கிறதுலேயே அவங்களோட ரசனை, அவங்களோட கேரக்டர் எல்லாத்தையும் கண்ணதாசன் காட்டிடுவார். என்ன ஒரு நுட்பமான எழுத்து.
விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையமைச்சிருப்பாங்க. எந்த ராகம் தெரியுமா? பிருந்தாவன சாரங்கா. இந்த ராகம் எப்படி இருக்கும்னா கேட்ட உடனே மனசு லேசாகும். ஒரு சந்தோஷமான அதே சமயம் ஒரு ஏக்கமான உணர்வு கலந்திருக்கும். ஒரு அழகான பூவை கையில எடுத்தா நமக்கு ஒரு ஃபீல் இருக்குமே, அந்த ஃபீல் தான் இந்த ராகம். இடையில பாட்டுல வர்ற துவண்டு விழும் கொடியடையால்னு பாடுறப்ப அந்த மெல்லிய வயலின் இசை அப்படியே கொடி அசைகிற மாதிரி லேசா வந்து போகும். இசைக்குள்ள எவ்வளவு பெரிய ஸ்கிரிப்ட் செஞ்சிருப்பார் விஸ்வநாதன் ராமமூர்த்தி. எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியில கவியரசு கண்ணதாசன் ஒரு போடு போடுவார் பாருங்க. அதுதான் இந்த பாட்டோட ஃபைனல் டச். நான் பார்த்த பெண்ணை நீ பார்க்கவில்லை, நீ பார்த்த பெண்ணை நான் பார்க்கவில்லை, உன் பார்வை போலே என் பார்வை இல்லை, நான் கண்ட காட்சி நீ காணவில்லை. இதுவரைக்கும் ரெண்டு பேரும் வேற வேறன்னு சொல்லிட்டு வந்து கடைசியில என்ன சொல்றாரு தெரியுமா? நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ இல்லையே. இதுதான் உண்மையான நட்பின் தத்துவம். அதாவது உன்னோட பார்வையும் என்னோட பார்வையும் வேற வேறையா இருக்கலாம். ஆனா ஒரு நல்ல நண்பனா என்னோட கண்ணுல தெரிகிற அழக நீ ரசிக்கிற, உன்னோட கண்ணுல தெரிகிற அழக நான் ரசிக்கிறேன். நாம தனித்தனியா உலகத்தை பார்த்தாலும் நம்மளோட உணர்வும் நட்பும் ஒண்ணுதான். பாட்டுனா அது வெறும் டியூன் இல்லை, அதுக்குள்ள ஒரு வாழ்க்கை தத்துவமே இருக்குன்னு நிரூபித்த பாட்டு தான் இந்த பொன் ஒன்று கண்டேன். பாட்டு எப்படி தொடங்குது? ஒரு நண்பன் மாதிரி இருக்கிற சகோதரன் சிவாஜி கணேசன் TMS குரல்ல தன்னோட அனுபவத்தை சொல்லுவார். பொன் ஒன்று கண்டேன் பெண் அங்கு இல்லை. அடடா, என்ன ஒரு கவித்துவமான வரி. அவர் என்ன சொல்றாருன்னா, மச்சா நான் பார்த்தது வெறும் அழகு இல்லடா, அது தங்கத்தை போல விலையே இல்லாத ஒரு விஷயம். ஆனா அந்த விலை மதிப்பற்ற அழகை தாங்கிட்டு வந்த அந்த பொண்ணு இப்ப என் பக்கத்துல இல்லையே, அவளை நான் இன்னும் அடையலேன்னு ஒரு மெல்லிய ஏக்கம் கலந்த சந்தோஷத்தோட சொல்லுவார். அப்போ அவர் திரும்பவும் என்னென்று நான் சொல்லலாகுமா அப்படின்னு கேட்பார். அதாவது நான் பார்த்த அந்த அலாதியான அழகை வார்த்தையில அடக்கி உங்ககிட்ட சொல்லிவிட முடியுமா அப்படின்னு மனசுல ஏற்பட்ட அந்த பிரமிப்பை இந்த உலகத்துல எந்த வார்த்தையால விவரிக்க முடியும்? இதுதான் ஒரு காதலோட ஆரம்ப கட்டத்துல வர்ற தயக்கமும் உச்சகட்ட பிரமிப்பும். உடனே பக்கத்துல இருக்கிற பாலாஜி PBS குரல்ல பேச ஆரம்பிப்பார். இங்கதான் நட்போட ஆழம் தெரியுது. என்னென்று நான் சொல்ல வேண்டுமா? ஏய் விடுடா, நீ எதை சொல்ல வரேன்னு எனக்கு புரியுதுடா. நீ வாயை திறந்து சொல்றதுக்கு முன்னாலேயே உன் மனசுல ஓடுற உணர்வை இந்த நண்பனால புரிஞ்சுக்க முடியும்டா. நட்போட ஆழமான புரிதலை ஒரே வரியில அவர் வெளிப்படுத்துவார். அப்புறம் தன்னோட அனுபவத்தை சொல்றார் பாருங்க. பூ ஒன்று கண்டேன் முகம் காணவில்லை. நீ பொண்ணு பார்த்தேன்னு சொல்ற, நான் பார்த்தது ஒரு பூவை போல அவ்வளவு மென்மையான மிருதுவான ஒரு அழகுடா. ஆனா உன்னோட நிலைமை தான் எனக்கும். அந்த அழகோட முழுமையான உருவத்தையோ அந்த பொண்ணோட முகத்தையோ என்னால முழுசா பார்க்க முடியலையேன்னு முதல் நண்பனோட ஏக்கத்தை இந்த பாலாஜி கேரக்டரும் அப்படியே ஆமோதிக்குது. பாத்தீங்களா, அவங்க ரெண்டு பேரும் பேசுறது ஒரு பெண்ணை பத்தி மட்டுமல்ல, அவங்களோட நட்பு, காதல், உணர்வு, ஏக்கம் எல்லாத்தையும் இந்த முதல் 4 வரியிலேயே கவியரசர் கண்ணதாசன் எவ்வளவு அழகா நம்ம மனசுல இறக்கி வச்சுட்டார். வரிக்கு வரி இந்த பாட்டோட சிறப்பம்சத்தை இப்ப நாம பார்க்கலாம். நடமாடும் மேகம் நவநாகரிகம். மேகம்னா குளிர்ச்சி, மென்மை, மிதப்பு. அவன் நடக்கும்போது மேகம் மிதந்து வர மாதிரி அவ்வளவு மென்மையா இருக்கா. ஆனா வெறும் கிராமத்து அழகு இல்லை, இது நவநாகரிகம். அதாவது லேட்டஸ்ட் ஸ்டைல், ட்ரெண்டி பியூட்டி கொண்ட மாடர்ன் பெண்.
அடுத்ததான் நடமாடும் செல்வம் பணிவான தெய்வம். செல்வம்னா விலை இல்லாதது, அழியாதது. அவ அழகு வெறும் உடல் அழகு இல்ல, அது ஒரு அழியாத செல்வம். ஆனா அதோட முக்கியம் என்னன்னா அவள் பணிவான தெய்வம். அதாவது தெய்வீக அழகு இருந்தாலும் அகங்காரம் இல்லாம அடக்கமா இருக்கிறவள். அலங்கார சின்னம் அலை போல மின்னும். அவளை பார்த்தாலே ஒரு அலங்காரம் மாதிரி தெரியுது. சுத்தி இருக்கிற எல்லாத்தையும் அழகாக்குற ஒரு சின்னம். முக்கியமா அவ அசையறப்போ கடல்ல அலைகள் எப்படி மின்னுமோ அப்படி வசீகரமா மின்னிட்டு இருக்கா. அவர் மாடன்னு சொல்றாரு, இவரு பழங்கால சின்னம்னு சொல்லுவார். அதாவது ஆதி காலத்துல இருந்து நம்ம பண்பாடு பேசுற எல்லா நல்ல அம்சங்களும் இவகிட்ட இருக்கு. அந்த நல்ல குணம் தான் இவளுக்கு உயிரோட்டமான அழகை தருது. துள்ளி வரும் வெள்ளி நிலா. நிலாவை எல்லோரும் பார்ப்பாங்க. ஆனா இவ எப்படி இருக்கா? துள்ளி வரும், அவ்வளவு உற்சாகமா கலகலப்பா ஒரு இடத்துல நிக்காம மனசை சந்தோஷப்படுத்துற மாதிரி வேகமான அழகா கொண்டவள். துவண்டு விடும் கொடியடையாள். அவர் வேகத்தை சொன்னா இவர் மெதுவா பேசுவார். கொடியிடையாள். இவளோட இடை ஒரு மெல்லிய கொடி மாதிரி இருக்கு. அது துவண்டு விடும் அளவுக்கு லேசா வளைஞ்சு நெளிஞ்சு அழகை காட்டுதுன்னு வர்ணிப்பார். விண்ணோடு விளையாடும் பின்னந்த பின்னளவு. இவளோட கனவுகளும் ஆசைகளும் பெருசு. சாதாரண வாழ்க்கையில வானை தொடர அளவுக்கு பெரிய லட்சியங்கள், அபாரமான கற்பனைகள் நிறைஞ்ச ஒரு அசாதாரணமான பெண். மண்ணோடு உறவாடும் பின்னந்த பின்னளவு. அவர் வானத்தை சொன்னா இவர் மண்ணை சொல்லுவார். அதாவது எவ்வளவு அழகு. செல்வம் எவ்வளவு இருந்தாலும் எல்லார்கிட்டையும் அன்பா பேசி யதார்த்தமா மக்களோடு உறவாடுற ரொம்பவே எளிமையான நல்ல குணம் கொண்ட பெண் இவள். இந்த பாட்டுல டிஎம்எஸும் பிபிஎஸும் தனித்தனியா பாடும் பகுதிகளோட இடையே வர்ற அந்த இசை கோர்வைகள் அந்தந்த பாத்திரங்களோட மனநிலையை அழகா காட்டும். டிஎம்எஸோட பகுதி அவரோட குரலுக்கு பின்னணியில வர்ற இசை சற்று துள்ளலோடும் வேகத்தோடும் பிரகாசத்தோடும் ஒலிக்கும். இது அவர் வர்ணிக்கும் நவநாகரிக அழகை இசையால பிரதிபலிக்கும். பிபி சீனிவாசோட பகுதி இவரோட குரலுக்கு பின்னணியில் உள்ள இசை மென்மையாகவும் இனிமையாகவும் லேசான சோகத்தின் சாயலோடும் இருக்கு. இது அவர் வர்ணிக்கும் பணிவான தெய்வம் என்ற பாரம்பரிய அழகை இசையால உணர்த்தும். இதுதான் இந்த காவிய பாடலோட ஆழமான வரிக்கு வரி விளக்கம். வணக்கம் நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.